Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல வாங்க பார்க்கலாம். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 3ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது தமிழ் மாதமான ஆணி மாதத்துடைய 19ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சர்வ சக்தி வாய்ந்த ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை புதன்கிழமை சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் புதன்கிழமை வந்திருக்கக்கூடிய புதன் வார பிரதோஷம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை வரக்கூடிய இந்த பிரதோஷம் சர்வ சிவமயமான ஒரு பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் நாளை நாள் என்ன வழிபாடு செய்யணும்னா ஆஸ் யூஷுவல் சிவ வழிபாடு தான் செய்யணும். சிவ வழிபாடு எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். இல்லை ஆணி மாதத்தில் நாளை பிரதோஷத்தில் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணிங்கனாவே கண்டிப்பாக நிறைய இது வரும், அதற்கேற்ப வழிபாடு செய்யுங்க. இல்லை அப்படிலாம் வேணாம் நீயே சொல்லு அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. நாளை நாள் பிரதோஷ பூஜையில் சிவன் கோவிலில் போய் கலந்துக்குங்க, அதுவே போதுமானது. 4:30லேருந்து 6 வரைக்கும் சிவன் கோவிலில் கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தில் நீங்களும் ஒருவராக இருந்தீங்கன்னாவே சிவனுடைய அந்த அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அதை செய்தாலே வந்து போதுங்க. ஸோ நாளை நாளுடைய சிறப்பை எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் நவக்கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அதனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசிக்காரங்க வழக்கம் போல் எப்பயும் சொல்கிறது தான், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை புதன்கிழமை என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நண்பர்களுக்கும் சொத்துக்கள் பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். இத்தனை நாளாக சொத்துக்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் தந்திருக்கும். கல்லு கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்குள்ளே போயிட்டு இருந்திருக்கும். இந்த சூழ்நிலைகளை நீங்கள் ஒவ்வொரு நாளும் கடந்து கடந்து இப்போ ஒரு டைமுக்கு மேலே என்ன பண்ணியிருப்பீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை தீராது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருந்த இந்த டைமில் நாளை நாள் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளுக்கு சுமூகமாக முடியறதுக்கு உங்களுக்கு நாளை நாள் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ சொத்து தொடர்பாக எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அது நாளை நாள் பஞ்சாயத்து வச்சு பேசி பாருங்கள், உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் குடும்பத்து ரீதியாகவும் சரி, உங்களுடைய உறவினர்கள் ரீதியாகவும் சரி, நாளை நாள் சொத்து பிரச்சனைகளை நீங்கள் முன் வைக்கலாம். ஸோ அவங்க முன் வைக்கும்போது, அவங்க கிட்ட நீங்கள் இதை முன் வைக்கும்போது உங்களுக்கு சாதகமாக முறையில் சுமூகமாக நாளை நாள் பிரச்சனை முடியும். ஸோ அந்த மாதிரி கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு நாளை நாள் அமைஞ்சிருக்கு. அதே போல் உங்களுக்கு உடலில் பல நாட்களாக தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த பலவிதமான நோய்களுக்கு நாளை நாள் முடிவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் கூட நாளை நாள் சீரு சிறப்புமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நாளை நாள் உங்களுக்கு மேம்படும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய துறையில் வந்து சாதகமான சூழல் ஏற்படும். அதனால் நாளை நாள் கலைத்துறையில் இருக்கிறவங்க உங்கள் துறையில் எது நடந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. என்ன நடந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே நாளை நாள் உங்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும். அப்புறம் உங்களுக்கு தாய்மாமன் இருந்தாங்கன்னா தாய்மாமன் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். தாய்மாமன் வழியில் கருத்து வேறுபாடுகள் மறையறதுக்கு நாளை நாள் மனவிட்டு கூட அவங்க கிட்ட பேசுங்க. அப்படி நாளை நாள் பேசும்போது கண்டிப்பாக எப்பேற்பட்ட கருத்து வேறுபாடுகளாக இருந்தாலும் அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து மறையும். அப்புறம் நீண்ட நாள் நீங்கள் ஆசைப்பட்ட பல விஷயங்கள் உங்களுக்கு நாளை நாள் நிறைவேறுற மாதிரி பணமும் உங்களுக்கு கிடைக்கும். மனசும் ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால் நீண்ட நாள் ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறும். குழந்தைகளால் கூட உங்களுக்கு மதிப்பு உயரும். அது மட்டும் இல்லாமல் கடனை அடைப்பதற்கான வழிகள் பல வகையில் கிடைக்கும். பணம் தான் உங்களுக்கு கிடைக்குதே, அப்போ கடன்களை ஈஸியாக அடைக்க முடியும். மொத்தத்தில் நாளைய புதன்கிழமை ஒரு அதிர்ஷ்டகரமான அமைதி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். இந்த அதிர்ஷ்டகரமான அமைதி நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் மயில் நீல நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 3. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடமேற்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா ஆரோக்கியம் மேம்படும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் மறையும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா மதிப்புகள் உயரும். இப்படி நட்சத்திர வாரியாவோ நாளை நாள் நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் பலனடைஞ்சுக்குங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, மற்ற ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கான பலன் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. குடும்பத்தினுடைய எண்ணங்கள் அறிந்து நிறைவேற்றணும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. உறவினர்களிடத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். புதிய முதலீடு குறித்த சிந்தனை மேம்படும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. அதிரடியான சில செயல்கள் மூலம் புதுமையான வாய்ப்பு அமையும். மொத்தத்தில் நாளை நாள் லாபம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. விற்பனை சார்ந்த துறைகளில் அலைச்சலுக்கேற்ப ஆதாயம் கிடைக்கும். சமூக ஆர்வலர்கள் மேடை பேச்சுக்களை பொறுமையை கையாளணும். நண்பர்கள் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். வேலையாட்களோட சூழ்நிலை இருந்து செயல்படணும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்ளணும். உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. வியாபாரத்தில் மத்தியமான லாபம் கிடைக்கும். துரித உணவுகளை குறைத்து கொள்ளணும்.
வேலையாட்கள் விஷயத்தில் விவேகத்தோடு முடிவெடுக்கணும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். உத்தியோக பொறுப்புகளில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் அலைச்சல் ஏற்படும். நட்பு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. சுப நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா மகிழ்ச்சி கிடைக்கும். நெருக்கமானவர்களோடு விட்டு கொடுத்து செல்லணும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவாங்க. சமூக பணிகளில் செல்வாக்கு உயரும். புது முதலீடு செய்து வியாபாரத்தை விரிவுபடுத்தணும். எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகளால் மாற்றம் ஏற்படும். கவலைகள் மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. நீண்ட காலமாக தடைப்பட்டிருந்த காரியம் நிறைவேறும். சுபகாரிய விஷயங்களில் பொறுமை வேண்டும். முன்கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. வேலையாட்களால் அனுகூலமான சூழல் அமையும். அப்புறம் இடுப்பு மற்றும் காலில் சிறு சிறு வலிகள் தோன்றி மறையும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். ஸோ ஆர்வத்தோடு நாளை நாள் செயல்பட வேண்டிய நாள் உங்களுக்கு. நெக்ஸ்ட் கன்னிராசி. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்கள் செல்வதற்கு வாய்ப்பு அமையும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். சேமிப்புகள் மூலம் ஆதாயமான வாய்ப்பு அமையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். ஜெயன் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. செயல்பாடுகளில் ஒரு விதமான படபடப்பு ஏற்பட்டு நீங்கும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். நெருக்கமானவர்களிடத்தில் அதிக உரிமை கொள்வதை தவிர்க்கணும். எதிர்பார்த்த சில வரவுகள் தாமதத்திற்கு பின்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்ளும். வியாபார முதலீடுகளை நிதானத்தோடு கடைபிடிக்கணும். விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. தந்தை வழி உறவுகள் மூலம் சாதகமான சூழல் உண்டாகும். துணைவர் வழியில் மதிப்பு அதிகரிக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகத்தால் உற்சாகம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். உத்தியோகத்தில் உழைப்புக்கான சூழல் அமையும். முயற்சிக்கு இருந்து வந்த தடைகள் விலகும். தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. வெளியூர் பயணங்கள் நன்மை தரும். அரசு விஷயங்களில் பொறுமை வேண்டும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. கலைத்துறையில் சில நுணுக்கங்களை அறியணும். மனதில் புதுவிதமான ஆசை பிறக்கும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் மேம்படும். நிர்வாகத்துறைகளில் உயர்வு ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். யோகம் நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு கும்பராசி. நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். வீடு பழுது பணிகளை மேற்கொள்ளணும். தாயாருடைய ஆரோக்கிய தொடர்பான செலவு ஏற்படும். வியாபாரத்தில் மறைமுக தடைகளை முறியடிக்கணும். சக ஊழியர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். போட்டிகள் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. ரசனைத்தன்மையில் மாற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையோடு இருப்பாங்க. சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முயற்சிகளிலிருந்து வந்து தாமதம் விலகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அதிகாரிகளிடத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மனதளவில் புதிய தைரியம் பிறக்கும். நாளை ஒரு நாள் உங்கள் ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. கவனம் வேண்டிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.